Hi friends, welcome to vicky priya channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் vlog video. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல food court, super market, play station இது எல்லாமே ஒரே இடத்துல அமைஞ்சிருக்குன்னா அது இந்த இடம் தான். அப்படி என்னடா அந்த இடம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுதாங்க நம்ம சோலையம்மாள் சூப்பர் ஸ்டோர்ஸ். இது எங்களுக்குமே முதல்ல தெரியாமல் தான் இருந்தது. நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபர் தான் இந்த இடத்த பற்றி ப போடுங்க, வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே தான் இந்த video. So thanks for the support அந்த சப்ஸ்கிரைபருக்கு நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இந்த சோலையம்மாள் சூப்பர் மார்க்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் ஆத்துப்பாலம் ரோடில் பரிசுத்தம் ஹோட்டல் இருக்குது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் தாங்க அது இருக்குது. ஸோ ஒரே இடத்துல நம்ம ஃபேமிலியாக வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிட்டு குழந்தைங்கள விளையாட வச்சுட்டு அப்படியே டின்னரையோ லஞ்சையோ அப்படியே முடிச்சுட்டு அப்படி போகிறது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு இடமே வந்து நிறைவாக இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், பார்த்தாலே தெரியும் குழந்தைங்க எந்த அளவுக்கு ஹாப்பியாக விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு.
குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தர் வந்து கூட உள்ளே இருக்கலாம். ஸோ அதுக்கு இங்கே வந்து பெர்மிஷன் கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல இந்த மாதிரி விளையாடுற இடத்துல பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மட்டும்தான் உள்ளே இருப்பாங்க. நம்ம வெளியில் இருந்து தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இங்கே மட்டும் உள்ளே நின்றுக்கலாம் நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு. அது ஒரு சூப்பராக இருந்தது. ஸோ இதோடைய டைமிங் பார்த்தீங்கன்னா அங்கே ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஒட்டியிருந்தாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க அந்த கேம் சென்டருடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் டைமு, அங்கே விளையாடுறதுக்குரிய எவ்வளோ மணி அப்படிங்கிறதும் அங்கே ஒட்டியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் super market பெருசாக இருக்குது, உள்ளே நாங்கள் போகலை. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இருந்த food court வந்து இருக்குது. food court வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. உண்மையிலே டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது. அங்கே இருக்கிற பிக்சர்ஸ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. முன்னாடி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எந்த அளவுக்கு உபசரிப்பு முறையும் சமையல் முறையும் சமைக்கின்ற முறையும் வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படிங்கிறத பிக்சரைஸ் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ ரொம்ப ரீசனபிளான ரேட்டுங்க. ரொம்ப ரீசனபிளான ரேட்டு. நல்ல ஒரு வீட்டில் வந்து சாப்பிட்ட மாதிரியான ஒரு டேஸ்ட்டு. வீட்டில் சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இங்கே இந்த food court வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் தஞ்சாவூர் மக்களாக இருக்கீங்களா? ஃபேமிலியாக போயிட்டு ஒரு இடத்துல என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு வரணும், வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த தஞ்சாவூர் சோலையம்மாள் சூப்பர் ஸ்டோருக்கு கண்டிப்பாக வரலாம். உண்மையிலே I love சோலையம்மாள் சூப்பர் ஸ்டோர்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா vicky priya சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.